நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2023 மார்ச் 28 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. வரக்கூடிய கோடை வெப்பம் எப்படி இருக்கும், கோடையில் மழை பொழிவு எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழை தொடக்கம் எப்பொழுது, தென்மேற்கு பருவமழை அதன் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் எப்படி இருக்கும், அது தொடர்ச்சியாக வரக்கூடிய காலங்களில் வானிலை அமைப்பு எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் என்று ஒட்டுமொத்த 2024 டிசம்பர் வரைக்கும் ஒரு கண்ணோட்டமாக இதில் சமர்ப்பிக்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றிலிருந்து பார்ப்போம். அதாவது உயரழுத்தம் வங்கக்கடலில் இருந்து கொண்டு கிழக்கு காற்றை அனுப்பி கொண்டிருக்கிற காரணத்தினால தமிழ்நாட்டின் கடலோரம் நுழையும் கிழக்கு காற்றின் காரணமாக கடலோரத்தில் வெப்பம் குறைந்திருக்கும். உள்ளே செல்ல செல்ல வெப்பம் மிகுதியாகும். 100 டிகிரி என்பது இன்றைக்கு கர்நாடக எல்லையோரத்தில் தெரிகிறது. கர்நாடக எல்லையோரத்தை விட கர்நாடக மாநிலங்களில் மற்றும் கோவா வரைக்கும் அதிகம் வெப்பம் தெரிகிறது. அதாவது தமிழ்நாட்டை ஒப்பிடும் பொழுது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் பிறகு அதை விட கூடுதலாக கர்நாடகாவிற்கும் இருக்கும். இன்றைக்கு நாளைக்கு உயரழுத்தம் வட இந்திய நிலப்பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டு நிலப்பகுதிகளுக்கும் மார்ச் முதல் வாரத்தில் வந்து மேற்கத்திய இடையூறின் காரணமாக வட மாநிலங்களில், இமயமலை ஒட்டிய மாநிலங்களில், காஷ்மீரை ஒட்டிய மாநிலங்களில் தலைநகர் டெல்லி வரைக்கும் இடிமின்னல் மழை பொழிவு மார்ச் 1, 2, 3 தேதியில் கொடுக்க இருக்கிறது. அதே நேரத்தில் கேரளாவிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். மார்ச் 1, 2 தேதிகளில் கேரள எல்லையோரத்தில் தூறல் இருக்கும் தமிழ்நாட்டிற்கு. அதுவும் தென்கோடி மாவட்டங்களாம் கன்னியாகுமரி, திருநெல்வேலியில், அதுவும் மாஞ்சோலை, ஊத்து உள்ளிட்ட பகுதிகளில் தூறல் இருக்கும் மார்ச் 1, 2, 3 தேதிகளில். அதற்கு முன்பு வானம் தெளிவாக இருக்கும். மதிய நேரத்தில் மேகமூட்டங்கள் உருவானாலும் மழைக்கு வாய்ப்பு பெரிதாக இல்லை. அப்படி இருந்தாலும் மாஞ்சோலை ஊத்து பகுதிகளுக்கு தூறலாம் தவிர பிற பகுதிகளுக்கு மழை வாய்ப்பில்லை. மார்ச் முதல் வாரம் மற்றும் இரண்டாவது வாரம் படிப்படியாக வெப்பம் உயரும். படிப்படியாக வெப்பசலன மழைக்கும் சாதகம் ஏற்படும். ஆனால் முதல் மழை தென்கோடி மாவட்டங்களாம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடங்கும். மார்ச் 13 தென் மாவட்டங்களுக்கும் அதே போல் மேற்கு தொடர்ச்சி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இருக்கும். மார்ச் 15க்கு மேல் ஒட்டுமொத்த கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு இருக்கும்.
தென் மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் மார்ச் 15க்கு மேல் கிடைக்கக்கூடிய மழைப்பொழிவு மார்ச் இறுதி மற்றும் ஏப்ரல் மாதம் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தில் மத்திய மாவட்டங்களுக்கும், ஏப்ரல் இறுதி அதாவது ஏப்ரல் பின்பகுதி 15ஆம் தேதிக்கு மேல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் ஒவ்வொரு மழையும் கோடை மழையும் வெப்பசலன மழைப்பொழிவாகவும் காற்று சுழற்சியுடன் இணைந்த மழைப்பொழிவாகவும் இருக்கும். வெப்பம் உயர்ந்து வெப்பம் புழுக்கம் வியர்வை எல்லாம் கொடுத்த பிறகுதான் அந்த மழைப்பொழிவை கொடுக்கும். எங்கே மழைப்பொழிவை பெற நாம் ஆசைப்படுகிறோமோ அந்த இடத்துல நாம் மழைப்பொழிவுக்கு முன்பு வெயிலையும் புழுக்கத்தையும் வியர்வையும் அனுபவித்தே ஆக வேண்டும். குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தலைநகர் சேலத்துக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில், பேருந்துகளில் அந்த கைப்பிடிகளை கூட பிடிக்க முடியாத அளவிற்கு சூடு ஏறும் மே மாதம்லாம். அதே நேரத்தில் மாலையில் இடிமழை வரும். நாமக்கலும் அது மாதிரி தான், ஈரோடு அது மாதிரி தான். ஆக மழை பொழிவை கொடுக்குமானால் அதற்கு முன்பு கடுமையான வெயில் அடித்து வெப்பசலனத்தை ஏற்படுத்தி, அதாவது வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழும்பி ஏற்காடு போன்ற மலைகளிலே அருகே குளிர்விக்கப்பட்டு மழை மேகங்களை உண்டு பண்ணி வரும். அதே போல் ஒவ்வொரு மலைப்பகுதிகளையும் முதல்ல மழை உருவாகும், பிறகு இருவேறு காற்று இணைவு காரணமாக மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்று படிப்படியாக மழைப்பொழிவு மார்ச் 15 தேதிகளிலிருந்து தான் படிப்படியாக அதிகரிக்கும். ஏப்ரல் மேல கூடுதல் பரப்பு, ஏப்ரல் விட ஏப்ரல் பின்பகுதியில் கூடுதல், பின்பகுதியை விட மே மாதத்தில் கூடுதல். ஆனால் மழைப்பொழிவை விட சராசரி வெப்பம் பரவலாக இருக்கும். மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கூடுதலாக கொடுக்கும், சில இடங்களில் குறைவாக கொடுக்கும், பல இடங்களை ஒதுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் ஒட்டுமொத்த சராசரி வெப்பத்தை பார்க்கும் பொழுது பரவலாக கூடுதலாக இருக்கும். ஒட்டுமொத்த சராசரி மழையை பார்க்கும் பொழுது குறிப்பிட்ட இடத்தில் அதிகம் பெய்து ஒட்டுமொத்த சராசரியை கூட்டி கொடுக்கும். ஆக கோடை மழையும் இருக்கிறது, ஒதுக்கி ஒதுக்கி கோடை வெப்பம் பரவலாக இருக்கிறது. கோடை மழையை விட கோடை வெப்பத்திற்கு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். கோடை மழை குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பல இடங்களை ஒதுக்கும், வெயில் பரவலாக இருக்கும். அடுத்ததாக தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 1, 2, 3, 4 தேதிகளில் தொடங்கும். தொடங்கி அதாவது ஜூன் ஜூலை மாதங்களில் 2 மாதமும் குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாகவும் பல இடங்களுக்கு குறைவாகவும் ஒரு சீரற்ற வானிலையை கொடுக்கும். காரணம் என்னன்னா, அப்போதான் நியூட்ரல் பசிபிக் பெருங்கடலையும் எல்னினோ லானினோ அமைப்புக்கு இடைப்பட்ட அமைப்பாகவும், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் பாசிட்டிவ் ஐஓடி என்பது நெகட்டிவ் ஐஓடியாக மாறுவதற்கான அந்த அடிப்படை மாறுதல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கோம். இருந்தாலும் அறவே மழை இல்லாமல் போய்விடாது, மழை இருக்கும். குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாகவும் குறிப்பிட்ட இடத்தில் குறைவாகவும் ஒதுக்கியும் பாரபட்சத்துடன் கூடிய மழை பொழிவாக தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் இருக்கும்.
ஆனால் நிகழ்வுகள் இருக்கும். மழைப்பொழிவு ஒரு குறிப்பிட்ட இடம் வழியாக காற்று குவிதல், காற்றோட நுழைவு எல்லாமே இருக்கும் என்பதனால் குறிப்பிட்ட இடங்களில் இருக்கும், குறிப்பிட்ட இடங்கள் குறைவாக இருக்கும். அது எந்த இடம் என்பதை வரக்கூடிய நாட்கள் அதை உறுதிப்படுத்தலாம். ஆனால் ஆகஸ்டிலிருந்து பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம், ஆகஸ்டிலிருந்து ஆகஸ்டுக்கு அது பசிபிக் பெருங்கடல் நிகழ்வு வரத் தொடங்கும். பாசிட்டிவ் ஐஓடி என்பது நெகட்டிவ் ஐஓடியாக மாறத் தொடங்கும். நெகட்டிவ் ஐஓடி மற்றும் பசிபிக் பெருங்கடல், அதாவது லானினா அமைப்பு காரணமாக நிகழ்வுகள் வங்கக்கடலின் வடக்கு பகுதிக்கு, ஒடிசா மேற்கு வங்க கடலோரத்திற்கும் வடக்கு ஆந்திர கடலோரத்திற்கும் செப்டம்பரிலும் வந்து மழைப்பொழிவை, அதாவது காற்று குவிதலை, அதாவது அரபிக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை கேரளா கர்நாடகா வழியாக வலுவாக இருக்க தொடங்கி நல்ல மழைப்பொழிவை மலைப்பகுதிகளில் கொடுக்கும் ஆகஸ்ட் செப்டம்பரில். ஆக ஜூன் ஜூலையை விட ஆகஸ்ட் செப்டம்பரில் தென்மேற்கு பருவமழை பரவலாகவும் சராசரி கூடுதலாக இருக்கும். ஆனால் ஜூன் ஜூலையில் குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாகவும் குறிப்பிட்ட இடங்களில் குறைவாகவும் இருக்கும். சீரற்ற வானிலையாக ஜூன் ஜூலை இருக்கும். ஆனால் சீரான வானிலையாக ஆகஸ்ட் செப்டம்பர் இருக்கும். ஆகஸ்ட் செப்டம்பர் வடகிழக்கு பருவமழை, சாரி தென்மேற்கு பருவமழையை முழுமையாக நீங்கள் நம்பலாம். அதே நேரத்தில் அனைத்து மாநிலங்களுக்குமே இந்த ஆண்டு நிகழ்வின் காரணமாக, தென்சீனக்கடல் நிகழ்வு காரணமாக சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை தெரிகிறது. பிற மாநிலங்களுக்கு வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் அந்த நாளில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஐஓடி, அதாவது அந்தமான் கடற்பகுதி வெப்பம் உயர்ந்தும் சுமத்ரா தீவருகே வெப்பம் உயர்ந்தும் இருக்கும். அதே போல் லானினா அமைப்பு பசிபிக் பெருங்கடலோட பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்சீன கடற்பகுதிகளில் வெப்பம் உயர்ந்து அமெரிக்க பக்கம் வெப்பம் குறைந்திருக்கும் என்பதனால் நிகழ்வுகள் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கும். நிகழ்வுகள் உருவாகி தமிழ் வங்கக்கடலுக்கு வரும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஒடிசா ஆந்திர பிரதேசம் போகும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாடு ஆந்திர பிரதேசம் வரும். ஆக அந்தமான் வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து மழைப்பொழிவை கூடுதலாக்கும். குறிப்பிட்ட நிகழ்வுகள் அதிக மழைப்பொழிவை தரும், மிகுதியான மழைப்பொழிவை தரும். கடந்த ஆண்டு 4 நாளும் 8 மாவட்டத்துக்கு பாதிக்கும் மழையும், ஒரு 10 மாவட்டங்களுக்கு சராசரி மழையும், பிற ஒரு 10 மாவட்டங்களுக்கு சராசரிக்கு குறைவான மழைப்பொழிவையும் கொடுத்திருக்கிற நிலையில் இந்த ஆண்டு அந்த குறைவு என்றது பற்றாக்குறை என்பது இருக்காது. 10 மாவட்டங்களுக்கு சராசரி மழையும், 10 மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதியான மழையும், ஒரு 8 மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான மழைப்பொழிவையும் கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் செப்டம்பரில் மிகச் சிறப்பாக இருக்கும். ஜூன் ஜூலையில் சிறப்பாக இருக்கும். குறிப்பிட்ட இடங்களில் சிறப்பாக இருக்கும், குறிப்பிட்ட இடங்களில் சற்று பற்றாக்குறையை கொடுத்து கொண்டிருக்கும். அந்த இடத்திற்கும் ஆகஸ்ட் செப்டம்பரில் கூடுதலாக்கிவிடும். இதுதான் இப்பொழுது நீண்டகால ஆய்வறிக்கை. தொடர்ந்து இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.